எனது ஆசான் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி எமது உரையை நான் துவங்குகிறேன். ஆன்றோர்களே, சான்றோர்களே, இன்று எமக்கு தமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இராவணன் என்கின்ற கதாபாத்திரம். அதற்கு முன்னால் ஒரு சிறு செய்தியை சொல்லிவிட்டு நம் மன்னரை பற்றி பார்க்கலாம். நம்ம எல்லாரும் ராவணனை எப்படிங்க பார்க்கிறோம்? ஒரு பெண்ணை தூக்கிட்டு போன ஒரு கல்வனா தானே பார்க்கிறோம். நான் கேட்கிறேன், அவர் பெண்ணை தூக்கும் போது அந்த பெண் மீது அவர் கை பட்டுச்சா? நான் கேட்கிறேன், கை பட்டுச்சா? படல இல்ல. சரி, அந்த பெண்ணை ஏன் அவர் தூக்கினார்? அவருடைய தங்கச்சிய லட்சுமணன் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? ஒரு குழந்தை குடிக்கும் தாய்ப்பால் குடிக்க முடியாமல் செய்தார். ஏங்க, அவர் செய்தது என்ன? பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மிக முக்கியம். அது குடிக்க முடியாத அளவுக்கு ஒரு செயலை செய்தார். அப்ப கூட ஒரு அண்ணனுக்கு கோபம் வரக்கூடாதா? நீங்கள் செய்வது சரி என்று உங்கள் பக்கம் வாதிட்டீர்கள், அதற்கு காரணம் மனித பிறப்பு என்றீர்கள். நாங்கள் செய்ததும் எங்கள் பிறப்பு, எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது. அதை பற்றி சில செய்திகளை இன்று சொல்வது ஒரு அறிமுகமே. ஏன்னா எங்க பக்கம் நாலாயிரம் பாடல் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் சொல்லுவோம், ஒவ்வொரு வாரமும் அரங்கத்தை தெரிக்க விடுவோம், விட்டுட்டெல்லாம் போக மாட்டோம். ஆக நீங்கள் ராவணனை பற்றி பார்க்கும் பொழுது அந்த ஒரு செயலை மட்டும் பார்க்காதீர்கள், அவர் பக்கம் வேறு சில நல்ல செயல்களும் இருக்கிறது, அதையும் பாருங்கள் என்பதுதான் எமது கருத்து. பொதுவா ராவணனால என்ன பொருள் தெரியுங்களா? பிறருக்கில்லா அழகன் என்றுதான் பொருள். இராவணன் என்றால் பிறருக்கில்லா அழகன், பத்து கலைகளை அறிந்தவன். பத்து கலைகள்ல இன்னைக்கு மருவிய சொல்லான யோகான் என்று ஒரு கலை சொல்கிறோம். அதற்கு தமிழில் அழகான பெயர் ஓகா. அந்த ஓகா கலையை மிகவும் அறிந்தவர், இசையில் வல்லவர். சாம வேதம் பாடி கைலை மலையே தூக்கினார். வேற யாராவது தூக்குனாங்க இருக்காங்களா? இருந்தாங்க சொல்லுங்க, நான் கூட தெரிஞ்சுக்கிறேன். கைலை மலையவே தூக்கினார். பரமேஸ்வரனே இறங்கி வந்து வாழ் கொடுத்தார். அப்படி மருத்துவத்தில் சிறந்து விளங்கினார். வாழ்வீச்சிலையும் வில்களிலையும் தண்டாயுதத்திலையும் சிறந்து போர்க்கலைகள் வல்லமை பெற்றவர் அவர். அவரு எங்கள் மன்னருடைய நாடு எப்படி இருந்ததுங்க? எங்க மன்னரோட நாட்டை ராமர் சொல்லி நம்ம ஐயா சொல்லி நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க, வேறொருத்தரும் சொல்லியிருக்கார். ஒரு மன்னன்னா நாடு இருக்கணும்ல, நாடு இருந்தாதான் முதல்ல மன்னன். அப்படி எங்க மன்னனுடைய நாடு எப்படி இருந்ததுங்க? இந்த நாட்டுக்கு வர நபர் சொல்றாரு, அங்க பார்க்கும் மக்கள் எப்படி இருக்காங்களாமா, மகர வீணை வாசித்தும் மந்திர கீதம் பாடியும் மகர வீணை வாசித்தும் மந்திர கீதம் பாடியும் அதில் மறைந்தும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே, எப்படி பார்க்கிறார்? அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? நம்ம திசைகள் நாலு என்று சொல்றோம் இல்லையா? அவர் எட்டு திசையும் பார்க்கிறாராம். எட்டு திசைகளையும் பார்த்தால் மக்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். சரி, அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தால் அவருடைய பொருள் செல்வம் எப்படி இருக்கும்? மகிழ்ச்சின்னு ஒன்று இருந்தா போதுமா? அந்த வீட்டுல பொருள் செல்வம்னு ஒன்று இருந்தா தானே மகிழ்ச்சி வரும். ஏங்க, வயிற்றுக்கு உணவில்லை என்றால் பத்தும் பறந்து போகும். அங்கே பொருள் செல்வம் எப்படி இருந்துதான் மக்கள் வீதிகளில் நடந்து போகும் பொழுது காமதக்கல் உருண்டோடுமா. காமதக்கல்னா இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா, அம்பானி வீட்டு கல்யாணத்துல பார்த்திருப்போம், மரகதக்கல் மாலைகளை அணி அணியாக. அதற்கு அழகான தமிழ் பெயர் காமதக்கல். ரத்தின கல்கள் உருண்டோடுகிறதாம். அதை பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லைங்களாமாங்க, தெருவுல கிடக்குது. அது மட்டும் இல்ல, இவங்களுடைய அந்த அதை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. அந்த பொருள்களை காவல் காக்க வேண்டும் எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இவர்களுடைய உணவு தேவை எப்படி பூர்த்தி செய்து கொள்கிறார்கள்? ஏன்னா இங்க வந்து ஒரு நாடு எப்படி இருக்குன்னு பாக்குறோம், அவர்களுடைய பொருள் செல்வம் எப்படி இருக்குன்னு பாக்குறோம், அவர்களுடைய வீடுகள் எப்படி இருக்குதான், சிகரந்தோறும் தளங்கள் அப்படிங்கிறார். அதாவதுங்க, நம்ம மன்னர் வீடு உயரமா இருக்குது, நானூறு மாடி கட்டடம் ஐநூறு மாடி கட்டடம்னா ராவணன் வீடு சொல்லியிருக்கிறோம் நம்மளே. இங்க செம்பியாலான சுவரங்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம்ல. மக்கள் வீடு எப்படி இருக்குன்னு யாரும் சொல்லியிருக்காங்களா? நான் சொல்றேன். அந்த மக்கள் வீடுகள் அனைவரும் சிகரம் தளந்தோர் உயரம் அப்படிங்கிறாங்க. எப்படி ஒருத்தர் வீடு ஓலை குடிசையாவும் இல்லை, ஒருத்தர் வீடு ஓட்டு வீடாகவும் இல்லை, எல்லா வீடும் சம அளவில் உயர்ந்த தளம் போல் தெரிகிறதாம் மக்கள் வீடு. அவர்களுடைய ஒவ்வொருடைய வீட்டிலையும் அவர்களுடைய உணவுக்கு தேவையான உணவு சோலை மரங்களை வைத்திருக்கிறார்களாம். இன்னைக்கு நம்ம எல்லாருமே குழந்தையா இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நைன்டி கிட்ஸ்க்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடையாது. சாரி, டூ கே கிட்ஸுக்கு வாய்ப்பு கிடையாது, நைன்டி கிட்ஸுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு உண்டு. பள்ளிக்கூடத்துக்கு நம்ம எல்லாம் பேக்ல தோல்ல தூக்கி போட்டு போகும்போது அந்த ரோட்டோரமா இருக்கக்கூடிய கொய்யா பழம் சாப்பிட்ருப்போம், பப்பாளி பழம் சாப்பிட்ருப்போம். நான்லாம் ம இளநீ மரத்துல ஏறி இளநியே பிடுங்கி சாப்பிட்ருக்கிறேன். அப்படி அவரவர் ஒவ்வொருத்தரோட வீட்டிலையும் இருந்துதான். எப்படி பார்த்துக்கோங்க, அப்படி ஒரு வீடுகளாக எல்லா வீடும் இருக்கிறது அப்படிங்கிறாங்க.
அவங்களுடைய ஒரு நகரத்தினுடைய தூய்மை எப்படி இருக்குன்னு அவரே சொல்றாரு. இன்னைக்கு நாம எல்லாருமே ஒரு நகரத்தினுடைய தூய்மையை இழந்திருக்கிறங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. பசுந்தேன் துளிர்த்தும், ஒரு நகரத்துல பசுவோட பாலும் தேனும் இருக்கு, அது அப்படியே தெரியுதாமா? நீங்க வேணா ஊத்தி பாருங்க, இன்னைக்கு பாலும் தேனும் அப்படி தெரியுதான்னு பார்ப்போம்.
பயமா இருக்குதுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஆக அப்படி பசுந்தேன் துளித்துகிறது என்று சொல்கிறார். அந்த செய்யுள் பாருங்க, இங்கதான் நம்ம கம்பன் அவர்கள் மிக அழகாக அந்த செய்யுளையே எழுதியிருக்கிறார். அந்த செய்யுளுடைய வரிகள் என்னன்னா, அது ஊர் தேடும் படலம் என்கின்ற படலத்தில் எழுதியிருக்கிறார். அந்த செய்யுள் அனுமனின் வாயால் அவர் சொல்கிறார். பாருங்க, மகர வீணையில் மந்திர கீதத்தில் மறைந்தும் சகரவேலில் ஆர்கலி திசைமுகம் தடவும் சிகர மாளிகை தளந்தோறும் தெரிந்தெய்வார் தீற்றும் அகர தூ மதத்தின். அப்படின்னா அந்த நகரத்துக்குள்ள நுழைஞ்சாலே நாற்றம் வீசுதுங்களாம். நாற்றம் நமக்கு என்ன தோணும்? பேட் ஸ்மெல்னு இன்னைக்கு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழ் அதற்கு அழகான பெயர் என்ன தெரியுங்களா? தூய நாற்றம் என்றுதான் பெயர். அப்படி இருக்குதுங்களாமா. அழுந்தின் முகிர்குலம் அனைத்தும், அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற எல்லா மக்களும் மகிழ்ச்சியோட ம மகர வீணை வாசித்தும் மந்திரகீதத்தில் பாடியும் இருக்கிறார்கள். அவர்களுடைய வீடு பளிங்கி மாளிகை தளந்தோறும் இடந்தோறும் பசுந்தேன் துளிக்கும் கற்பக தந்தரும் சோலைகள் தோறும். அவங்களோட வீடுகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்களும் கற்பக விருட்சங்கள் போல இருக்கிறதாம். சோலை தோறும் அழிக்கும் தேரல் உண்டோ ஆடுனார் பாடுனார் ஆகி கழிக்கின்றார் அல்லார் கழிக்கின்றார் அல்லார் காவல் காக்கின்ற ஒருவரையும் காணமே. இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருள் செல்வம் இதெல்லாம் எதையும் காவல் காக்கணும். இன்னைக்கு நம்ம எங்க வீட்டுல இருந்து வெளியே வரும்போது அது கூட்டு நல்லா கூட்டி இருக்கிறோமா, அது நல்லா கூ தொங்கி பார்த்துட்டுலாம் வர முடியும். அந்த மாதிரி எந்த எண்ணமும் இவங்களுக்கு இல்லையா. யாரும் எடுத்துட்டு போயிடுவாங்கிற ஒரு அச்சம் இல்லை, ஒரு பயம் இல்லை, ஒரு கவலை இல்லை, அங்க நோயும் இல்லை. அப்படி ஒரு மக்கள் இருக்கும் நாட்டை ஆள்பவர் தான் எங்கள் மன்னர் இராவணன். அந்த இராவணன் சரி, ஒரு நாட்டின் மன்னனுடைய நகர மக்கள் நாடு இவ்வளவு செழிப்பாக இருக்கிறது, மன்னனின் வீரம் எப்படி இருக்கிறது? ஏன்னா இங்க மன்னனுடைய வீரம் பார்க்கணும் இல்ல, வீரம் இருந்தால்தான் அனைத்தையும் காக்க முடியும். அதாவதுங்க, இந்த வீரத்தை வந்து நான் குறிப்பிடுவதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டை முன்வைக்கிறேன் பாருங்க.
இந்த சூழல்ல அவருக்கு தம்முடைய தம்பிகள் யாரும் இல்லை. எனக்கு முன்னாடி பேசிட்டு போனதான் என் கும்பகாரண தம்பி அங்க உட்காந்துருக்காங்க. தம்பியும் போயிட்டார். இன்னொரு தம்பி எதிரணியில போய் சேர்ந்துட்டாரு. சேர்ந்துட்டு தாம் பெற்ற மகன்களும் மகன்களுமே இல்லை, இந்திரஜித்து இல்லை. நான் அரும்பாடும் பெற்றெடுத்த என் மனைவியும் நாங்களும் பெற்றெடுத்த அரும்பாடும் பெற்றெடுத்த மகன்கள் யாரும் இல்லை. படைகளை அழைத்து செல்ல சேனாதிபதிகளும் இல்லை. இந்த சமயத்துல இப்பொழுது சீதையின் மீது விருப்பமும் இல்லை. இப்பொழுது சீதையின் மீது விருப்பமும் இல்லை. அந்த சூழலில் எமது படைகளிடம் நான் உரைக்கின்றேன், எழுக சேனையே. என் படைகிட்ட நான் உரைக்கிறேன், எழுக சேனையே என்று உரைக்கிறேன். எப்படின்னா, மலை போல் வலிமை உள்ள வீரர்களே, உங்கள் கண்களில் செந்தி பொங்கட்டும். இன்றைய களம், இந்த நாள், இந்த பொழுது நம்முடையது. வாருங்கள், இன்று களத்துக்கு நாம் செல்வோம் என்று சொன்ன உடனே அந்த வீரர்கள் அப்படியே அந்த உரையை கேட்டுட்டு அவர்கள் எழுப்பி அந்த ஒலியை கேட்டுட்டு சிங்கம் சொன்னிச்சான், பொதுவா நம்மளை தானே வீரத்துக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, இனிமேல் சொல்ல மாட்டாங்க, அவர்கள் தான் சிறந்த வீரர்கள், அவ்வளவு ஒளிக்கீற்றோடு கற்றுகிறார்களாம். இங்கே சிங்கத்தை போல் அவர்கள் கற்றவில்லை, இவர்களை போல் தான் சிங்கம் கற்றுகிறது. அப்படி ஒரு உரை. அந்த படைகளோடு அண்டம் நடுநடுங்க, கார்மேகம் சூழ, கடலலைகள் பொங்க, கடகட கடகடவென களத்தில் புகுந்தான் ராவணன். கடகடவென களத்தில் புகுந்தான் ராவணன். அந்த பொழுது அந்த கணம் லட்சுமணனின் வில் லக்குவனின் வில் நிலம் பார்க்கிறது. அஞ்சனையாம் மைந்தன் தண்டாயுதம் கை நழுவுகிறது. சுக்கிரீவன் எங்கு போனான் என்று தெரியவில்லை. அங்கதனன் இருந்த இடம் தெரியவில்லை. வானரப்படை பின்னடைகிறது. அப்பொழுது ராமன் பார்க்கிறார், இதுதான் ராவணனோ? நேற்று வரைக்கும் பார்த்த ராவணன் வேற, இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற ராவணன் வேற. நேற்று வரைக்கும் பார்த்த ராவணன் மூவுலகையும் ஆட்சி செய்த ராவணன், இன்று பார்க்க ராவணன் மூவுலகையும் வென்ற ராவணன். பார்க்கிறார் பார்க்கிறார். அப்படி ராமன் பார்க்கும்பொழுது இந்த இடத்துல தான் நம்மளுடைய கம்ப நாட்டு ஆழ்வார் தனது சொல் ஆளுமையின் மூலமாக, ஏன்னா அங்க களத்து ஆளுமை அல்லவா, இங்க சொல் எழுத்தின் ஆளுமையின் மூலமாக ஒரு செய்யுள் பாடுகிறார். பூதரம் அணையா மேனி புகையில் நிறம்புருவ செந்தி மோதரன் என்னும் நாமத்து ஒருவனை உரையின் நோக்கி ஏதுலாது இறந்திலாத இலங்கையில் இருந்த சேனை யாதையும் எழுக.
நல்லாவே தட்டலாமே, உங்களுக்கு எல்லாமே உணவு உண்டு, இன்னும் கொஞ்சம் நல்லா தட்டலாம். எழுக அப்படி என்ன எந்திரிச்சு போயிடாதீங்களா, உட்காருங்க. என்று ஆணை மணி முரசு ஏற்றுக என்ற, நீங்க அப்படியே பெல் அடிச்சது கூட பொருந்தும்
டைம் ஆயிடுச்சு, பன்னெண்டு நிமிஷம் ஓடி போச்சு.
பொருந்தும். சுரிக்கும் மண்டலத்து தூங்கும் நீர் சுரிப்பு உறவீங்கு இறைக்கும் பல்லுயிர்கள் யாவையும் நடுக்கமுற்று, பல்லுயிர் யாவையும் நடுக்கமுற்று நடுங்கமுற்று இரிய பரிதளத்தில் புவிய. பரிதளத்துக்கு அந்த பரியன்னா தேருங்க. அந்த தேர்ல ஏறி எப்படி வராராம், தக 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 தகன்னு பத்து சோள்களையும் இருபது கைகளையும் விரித்து கொண்டு மழு தண்டாயுதம் வில் வாள் என எடுத்துக்கிட்டு நிற்கும் போது, காலத்துல அப்படி ஒரு ஒருத்தர் நிற்கும் போது யாரா இருந்தாலும் பயந்தான் ஆகணும். பயப்படாம நின்றுவீங்க, வேணா நின்று பாருங்க. பரிதளத்தில் புவிபடர் சுடர் மணித்தலை பலவும் விரித்தெழுந்தான். நல்ல வேளை பறக்கல. பறக்கல. விரித்தெழுந்தான். அனந்தன் மீது என்பது ஓர் மெய்யான். இவன் மெய்யாலுமே களத்தில் நின்றான் எங்கள் மன்னன் இராவணன். இது ஒரு அறிமுகமே. ஒவ்வொரு வாரமும், அதாவது இந்த படமெல்லாம் புதுசாக ரிலீஸ் ஆனவங்க சொல்லுவாங்க தெரியுங்களா, மச்சி இது ட்ரெய்லரு, இது ட்ரீசர்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இது ஒரு அறிமுகம்.
நீங்க பேசும்போது சொல்லுங்க.
வார வாரம் தெரிக்க விடுவோம். நீங்க எல்லாரும் மறக்காம வந்துருங்க. நன்றி, வணக்கம்.
வரமாட்டாங்க, இப்படிலாம் பேசுனீங்க.